கர்த்தருடைய சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 145ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று சங்கீதக்காரன் தன் ஸ்தோத்திர சங்கீதத்திலே எழுதுவதாக நாம் கவனிக்கலாம். நாமும் கூட தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட தேவ சமூகத்திலே போய் நம்முடைய விண்ணப்பங்களையும் நம்முடைய வேண்டுதல்களையும் நாம் தேவனுக்கு நேராக ஏறெடுப்போமானால் நம்முடைய விருப்பத்தின்படி அவர் செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். ஆனால் 18ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஆனால் அவருக்கு பயந்து நாம் கூப்பிடுகிற நேரத்திலே நம்முடைய விருப்பத்தின்படியெல்லாம் அவர் செய்வதற்கு நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது நமது பக்கத்தில் இருக்கிற தேவன், நாம் தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு பயந்து நாம் செய்கிற விண்ணப்பத்தை கேட்பதற்கு நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் நமக்கு சமீபமாய் இருக்க வேண்டுமா அல்லது நம்மோடு கூட இருக்க வேண்டுமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மிலே இருக்கும் பொழுதுதான் தேவனுடைய சித்தத்தை நம்மிலே வெளிப்படுத்துவதற்கு அதற்கேற்ற விருப்பத்தையும் வாஞ்சையையும் நம்மிலே உண்டாக்குகிறவராகவே இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய விருப்பமெல்லாம் நம்முடைய வாஞ்சையெல்லாம் தேவ சித்தம் செய்வதற்காகவே அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தான் இருக்கும். அநேகருக்காய் நாம் ஜெபிப்பது தேவனுடைய சித்தம், அது நம்முடைய விருப்பமாய் மாறும். அநேகருக்கு நாம் கொடுத்து உதவலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் வாஞ்சைகளையும் தேவன் நம்மிலே வைப்பார். இதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 10:1 சொல்லும் பொழுது, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அநேகருடைய ரட்சிப்பு தான் அவருடைய இருதயத்தின் விருப்பமாய் இருந்தது. ஆகவே நாம் தேவனுக்கு பயந்து ஜீவிக்கும் பொழுது இப்படிப்பட்ட வாஞ்சை விருப்பத்தை, ஆத்தும பாரத்தை தேவன் நம்மிலே தந்து நம்மளுமாய் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். தாவீதிற்கு தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. ஆனால் தேவன் சொன்னார், நீ கட்ட மாட்டாய், உன் குமாரனே நாமத்திற்கு அந்த ஆலயத்தை கட்டுவான் என்று சொன்னார். ஆனால் அந்த ஆலயத்திற்கு வேண்டிய சகல பொருட்களையும் சவதரிப்பதற்காகவே தேவன் அவனுக்கு அந்த வாஞ்சியை கொடுத்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தின் விருப்பம் எல்லாம் தெய்வ சித்தத்தை செய்கிறதாகவே இருக்க வேண்டும். 1-2 கொரிந்தியர் 8:12 நாம் வாசிக்கும் பொழுது, ஒருவனுக்கு மன விருப்பம் இருந்தால் அவனுக்கு இல்லாததின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும் என்று நாம் வாசிக்கிறோம். நமக்கு விருப்பம் இருக்கிறதா தெய்வ சித்தத்தை செய்வதற்கு என்பதை தான் தேவன் பார்க்கிறார். நமக்கு விருப்பம் இருந்து நம்மால் செய்ய முடியாமல் போனால் நாம் என்ன நினைக்கிறோமோ அதன்படியே தேவன் நம்மை அங்கீகரிக்கிறவராகவே இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆகவே தெய்வ சித்தம் செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் நமக்கு இருக்க வேண்டும். யோவான் 5ஆம் அதிகாரத்திலே 38 வருடமாய் வியாதியாய் இருந்த அந்த மனுஷனை யாரும் தேவனிடத்திலே கொண்டு போகவில்லை. தேவன் அவனிடத்திலே வந்தார். தேவன் அவனை கண்டு அவனை பார்த்து கேட்கிறார், நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று. அவன் தன்னுடைய இயலாமையை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். அவனுக்கு விருப்பம் இருந்தது, ஆனால் அவனால் முடியவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட நேரங்களிலே தேவனே நமக்கு வந்து நமக்கு உதவி செய்கிறவராய், நம்முடைய விருப்பத்தின்படி செய்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நம்மை ரட்சிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்தில் இருக்கும் பொழுது தேவன் நம்மை அங்கீகரிக்கிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு பயந்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மன விருப்பங்கள், வாஞ்சைகள், ஆண்டவரே எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீ நீதிக்குட்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை நீர் கரம் பிடித்து நடத்தும். ஒவ்வொரு நாளும் அவர்கள் வேண்டிக் கொள்கிற எல்லா விண்ணப்பங்களையும் கேட்டு பதில் செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.